ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு அழகான ஒரு இசை வெளியீட்டு விழாவில். எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னா தயாரிப்பாளர்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு அருமையான ஒரு தயாரிப்பாளர் இந்த படத்துக்கு. படத்தை தரமாக தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை அழகாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு பப்ளிசிட்டி நீட்டாக பண்ணுற வரைக்கும் அட்டகாசமாக பண்ணிகிட்ருக்கார் ப்ரொடியூசர் ரவிச்சந்திரன் சார். ரொம்ப சூப்பராக பண்ணுறார். அதாவது இந்த படம் வெறும் தரமாக உள்ளுக்குள்ளவையும் தரமாக இருக்கணும், வெளியில் பப்ளிசிட்டிலையும் தரமாக இருக்கணும். உள்ள தரமாக இருக்கிறதுக்கு சில நேரத்தில் ஒரு சீன் எடுத்து முடிச்சதுக்கப்புறமும் இதை விட இன்னும் பெட்டராக எடுக்கிறதா இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற ஆள். எடுத்த சீனையே திருப்பி ரீஷூட் பண்ணுறது கூட கவலைப்படாமல் செலவழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தயாரிப்பாளர். அது இந்த படத்துலையும் நடந்திருக்கு. ஸோ பார்க்குற மக்களுக்கு தரமான ஒரு படத்தை தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தயாரிப்பாளர். அடுத்தது பப்ளிசிட்டியில் கலக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக 25 பஸ்ஸில் ஃபுல்லாக தேசிங்க ராஜாவோட ஃபுல் இதை போஸ்டர்ஸ்லாம் ஒட்டி மோர் தென் 250 பஸ்ஸஸ்க்கு பின்னாடிலாம் அழகாக தேசிங்க ராஜாவெல்லாம் ஒட்டியிருக்காங்க. இதை நான் எடுத்து என்னுடைய சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கேன். அதை பார்த்து கீழே ஒருத்தன் கமெண்ட் போட்டுக்கோங்க, ஏன் நீ மட்டும் பஸ்ஸில் எல்லாம் ஒட்டிட்டு போயிட்டா உள்ளேருந்து பார்த்தா வெளியில் இருக்கிறது தெரியவே இல்லை அப்படின்னு. ஏன்னா நானே பஸ்ஸை எடுத்து பஸ்ஸு ஃபுல்லாக ஒட்டிட்டு வந்த மாதிரி ஏன் இதில் ஒரு கமெண்ட் போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அழகாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அருமையான ஒரு தயாரிப்பாளர். அவரோட மகன் இந்த படத்தில் இன்னொரு செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, ஜனா அவர்கள். அவர்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு நடிக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி அந்த தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் சொல்லும்போது பையன்கிட்ட கேட்டிருக்காரு, உனக்கு ஆசைப்பட்டு வரியா இல்லை பேஷனோட வரியா அப்படின்னு. ஏன்னா ஆசைக்கும் பேஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, அது அவருக்கு அப்போ தெரியல. ஸோ எதை நாம் தொடர்ந்து துரத்தணும்னு ஒரு இது வருதோ அதுதான் பேஷன். எல்லாத்தையும் பார்த்து ஆசை வரும், ஆனால் சில இதை தான் கண்டினியூஸாக அதை அட்டைஞ்சே தீரணும்னு இருக்கும், அதுதான் பேஷன். ஸோ அதை நோக்கி தன் பையனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பையனை புடம் போட்டு சின்ன சின்ன ரோல் பண்ணால் கூட பரவாயில்லன்னு சொல்லி இறக்கி பையனோட கனவுகளுக்கு ஒரு வடிகாலாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தயாரிப்பாளர். அவருக்கும் அவர் மகனுக்கும் இது அற்புதமான அருமையான ஒரு வெற்றி படமாக அமைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.
ஷாம் சார், உங்களுக்கு வயசே ஆகாதா?
இன்னும் முடியலம்மா, அப்படி
ஆ சாரி, இல்லை, ஓகே, முடிச்சதுக்கு அப்புறம் வரேன் நான்.
டை இருக்கிற வரைக்கும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தது என்னுடைய ஆஸ்தான இயக்குனர் எழில் சார். தொடர்ந்து அவரோட நான் பண்ணக்கூடிய ஒரு 6வது படம் இது. தொடர்ந்து என்னை கூப்பிட்டுட்டே இருக்கார், நல்ல நல்ல ரோல் கொடுத்துட்டே இருக்காரு. Very happy. அவரோட டீமில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நிறைய காமெடி ஆர்டிஸ்ட்டை போட்டுருவாரு. உள்ள நம்மளும் அதில் பண்ணிட்டு இருக்கும்போதே சக காமெடி நடிகர்கள்லாம் பண்ணுறதோடைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கும்போதே நம்ம இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். நம்மளே ரசிப்போம், நம்மளே சிரிப்போம். ஜென்ரலாக ஒரு 3 நிமிஷம் காட்சி தான் எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னாங்க, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அதை 13 நிமிஷத்துக்கு மாற்றி வைப்போம். எல்லாத்தையும் எங்களை ஆட விட்டு வேடிக்கை பார்த்து அழகாக ரசிப்பார். ஃபஸ்ட்டு ரசிகர் எங்கள் இயக்குனர் எழில் சார் தான் எங்களுக்கெல்லாம்.
நல்லா ரசித்து அதில் பெஸ்ட்டு பீஸை எடுத்து பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து நடிகர்களை கொஞ்சம் நம்புவார், எடிட்டரை தான் மோஸ்ட்லி நம்புவார். ஏன்னா சம்பூர்ண ராமாயணம் மாதிரி நாங்கள் 2.5 மணி நேரம் படத்தை 25 மணி நேரத்தை எடுத்து வச்சு அந்த அளவுக்கு பண்ணுவோம். பட் பெஸ்ட் பீஸ் இருக்கக்கூடிய அருமையான இயக்குனர். எப்போ கூப்பிட்டாலும் ஓடி போகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் அந்த விஷயம். அடுத்தது இந்த விழாவினுடைய நாயகன் வித்யாசாகர் சார். ஸோ அவருடைய பாடல்களுக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். கார்லலாம் நானும் என் ஃபேமிலிலாம் அப்படியே ஒரு ட்ராவல் போயிட்டு இருக்கும்போது சாரோட பாட்டை கேட்டு தான் போவேன். சில நேரம் பின்னாடி இவங்கெல்லாம் வேறு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நான் வந்து மலரே மௌனமா இந்த மாதிரி பாட்டெலாம் கேட்டு போவேன். இந்த ஷெட்டுக்கு பிரேக் டவுன் ஆன எடுத்த வண்டியை எடுத்துகிட்டு போவேன் பாருங்க, அந்த வண்டிலாம் என்னை ஓவர்டேக் பண்ணிட்டு போகும். ஏன்னா கால் அந்த ஆக்சிலேட்டர் மிதிக்கவே தோணா அப்படியே ரசிச்சுட்டே போவேன். உடனே என் பையன் சொல்லுவான், அம்மா இந்த வேகத்தில் போச்சுன்னா வீடு வந்து சேரத்துக்கு விடிஞ்சிடும், பாட்டை மாற்று அப்படிமா. பாட்டு எடுத்து போட்டால் அடுத்து கில்லி, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு, ஃப்ளைட்டெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போவேன் நான். ஸோ அந்த அளவுக்கு சாருடைய விதவிதமான பாடலுக்கு நான் பயங்கரமான ஒரு ரசிகன், அற்புதமான ஒரு இசையமைப்பாளர். ஸோ அவருக்கும் இது ஒரு அருமையான ஒரு படமாக எங்கள் டீமுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு வந்தது, உள்ளே வந்தது. அடுத்து இந்த படத்தினுடைய நாயகன் விமல் சார், ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிகன். ஆக்சுவலாக இந்த கமல் சார், ரஜினி சார் இவங்களோட காலத்தில் கார்த்திக் சார் ஒரு வித்தியாசமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதா நிறையா பேர் எல்லாம் சொல்லுவாங்க. இவங்களெல்லாம் தாண்டி அது அவர் வேற மாதிரி இருக்கணும். அது மாதிரி இப்போ விமல் சாரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அவர் வந்து உதடே அசையாமல் பேசுகிற மாதிரியான விஷயம் தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன புரியுதா உங்களுக்கு, என்ன டைலாக் பேச அப்படியே இருப்பார். என்ன பேசுகிறாரு அவர், லிப் மூமெண்ட்டே காணமேன்னு தேடுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அந்த டைலாக்ல மாம்பழம்னு இருந்துன்னு வச்சுங்களேன், டப்பிங்கில் வந்து சார் மாம்பழம் இல்லை சார் அது கொய்யாப்பழம்னா அவரோட லிப்பில் கொய்யாப்பழம்னு போட்டுக்கலாம், ஸ்ட்ராபெரின்னு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி லிப் மூமெண்ட் எதுக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு அழகாக சட்டிலான பர்ஃபார்மன்ஸு. அடுத்தவங்க நடிக்கிறத அவங்க அவங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதோ அதுவோ கிடையாது. இவருக்கு ஏன் சார் சீனை ஏற்றிட்டீங்க, எனக்கு ஏன் சார் கம்மி, ஒன்றுமே கிடையாது. டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் அப்படின்னா விமல் சார் தான் நான் சொல்லுவேன். அற்புதமான ஒரு இது. அவர் கூடயும் சேர்ந்து ஒரு 3-4 படங்களுக்கு மேலே நடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் எங்களோட மொத்த டீம் இருக்குது பாருங்க, ஜாலியான ஒரு டீம். ரவிமரியா சார்லேருந்து, புகழ்லேருந்து, இன்னும் எத்தனை, சாமிநாதன் சார், சிங்கம்புலி சார், எல்லாம் எனக்கு பிடிச்ச ஃபேவரேட் ஆர்டிஸ்ட்டு. ஜென்ரலாக ஒரு படத்தில் ஹீரோ ஹீரோயினுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் இல்லையா, இந்த படத்தில் எனக்கும் புகழுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு எங்களோட காம்பினேஷன்ஸ். அவர் லேடி வேஷன் போட்டே நடிச்சிருக்கார் இல்லையா, இந்த படத்தோட 4வது ஹீரோயின் புகழ் தான். ஸோ நிறைய மெனக்கெட்டிருக்காரு புகழ். அவரோட சேர்ந்து நடித்த சீன்ஸ்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது கேமராமேன் சார் செல்வா சார். அது என்ன சொல்கிறது, அனைத்து டேரக்டர்களுக்கும் ஃப்ரெண்ட்லி அவர். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 150 வருஷம் இருக்கீங்களா சார் சினிமாவில்? அவ்வளோ 40 வருஷம், வாவ் சூப்பர். ஸோ எல்லா டேரக்டருக்கும் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆர்டிஸ்ட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கேமராமேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ அட்டகாசமான குழு, அருமையான ஒரு படம், ஒரு ஃபன் ரைடான ஒரு படம். உள்ளே வந்தால் கொடுத்த காசுக்கு வஞ்சனம் இல்லாமல் கலகலகலன்னு சிரிச்சுட்டு போகக்கூடிய அற்புதமான ஒரு படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தா திருப்தியாக இருக்கும். எனக்கும் இந்த படம் மூலிமா நல்ல பேரும் நினைக்கிறேன்.
பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. படத்தை தேட்டரில் வந்து பார்த்து உங்களோட ஆதரவு. நன்றி.
Thank you sir, thank you. But ஒன்னே ஒன்று கேட்கணும், உங்களோட எனர்ஜி. ஏன்னா இந்த படத்தில் வந்து நீங்கள் ஜீப்பில் தொங்கிட்டு போறீங்க, போலீஸ் ஜீப்பை அர்ஜுனர் வெளில கேட்டுட்டு ஓட்டுற மாதிரி வேகமாக ஓட்டுறீங்க. அந்த எனர்ஜி வந்து அவ்வளோ ஹை எனர்ஜியாக இருக்கு சார். சொன்ன மாதிரி படம் முழுக்க எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க, ஆக்டிவாக இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு வயசே ஆகாதான் நான் கேட்டதுக்கு அங்கே தான் நான் கேட்டேன். ஸோ அந்த எனர்ஜி எப்படி மெயின்டைன் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
என் ஒய்ஃப் வந்திருக்காங்க இந்த இதுக்கு.
ஆ ஆ
ஆக்சுவலாக நீங்கள் எப்படி இவ்வளோ இளமையாக இருக்கீங்கன்னா, நான் அவரை சந்தோஷமாக வச்சுருக்கேன் அப்படிம்பா அவ. அதனால் அவள் என்னை ஹாப்பியாக வச்சுருக்கா, நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ஓ நைஸ்.
போகிற யூனிட் எல்லாமே நடிக்கிற படம் எல்லாமே காமெடி படம் தான் மோஸ்ட்லி. ஸோ நானும் சிரிக்கிறேன், சிரிக்க வச்சுட்ருக்கேன். அதனால் லைஃப் ஹாப்பியாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் முடி கொட்டலை, அதனால் ஓடிட்டுருக்கு பொழப்பு. Okay,
உண்மையை சொன்னதுக்கு நன்றி sir. Thank you, thank you. இதே மாதிரி எனர்ஜியோடு நீங்கள் ஸ்க்ரீனில் எப்போவுமே எங்களுக்காக அழகழகான படங்கள் கொடுக்கணும்.
thank you.
மேம் உங்களை இதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். Thank you, thank you, thank you, thank you sir.
Note this point.
பத்திரிகைக்காரர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி. ஏன்னா இந்த படத்தை வெற்றியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. இது சத்தியமாக சொல்கிறேங்க, நான் ஒவ்வொரு இன்டர்வியூவும் சரி, எங்கே போனாலும் சரி, மதகஜ ராஜா எப்போ ரிலீஸ் ஆனாலும் சூப்பர் ஹிட்டுன்னு அதே மாதிரி தாங்க இந்த படமும். தேசிங்க ராஜு 2 ஆரம்பத்தில் எண்டு வரைக்கும் சும்மா கல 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 கலன்னு சூப்பராக நீங்கள் பார்த்த முதல் தேசிங்க ராஜா வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், அதே மாதிரி இதுவும் மிகப்பெரிய சக்ஸஸ். அவர் படம் எல்லாமே சக்ஸஸ் தான். காமெடியை ரசிக்க அந்த டைரக்டருக்கு ஒரு இது வேணும். அது நம்ம எழில் சார் ரசித்து ரசித்து எடுப்பார். நாங்கள் சீரியஸாக எடுப்போம். படத்தில் நீங்கள் பார்க்குறப்ப அது பயங்கர காமெடியாக இருக்கும். விமல் சார் செம்ம ஜாலியாக ரொம்ப எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான் சிங்கம்புலி சார், என் கூட சாம்ஸு, புகழ், நிறைய நடிகர் ரவி மரியான் சார் பின்றாரு, எங்கே போட்டி போடவே முடியாது அந்த அளவு எல்லாருமே ரொம்ப. அதே மாதிரி ரோபோ சங்கர் சார் இந்த பாட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். மியூசிக் டைரக்டர் நம்ம வித்யாசாகர் சார் ரொம்ப வருஷ நண்பர். அவருடைய மெலோடி சாங்கும் சரி, டப்பாங்குத்து சாங்கும் சரி, எல்லா சாங்குமே கலக்கலாக இருக்கும். வித்யாசாகருக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. கேமராமேன் செல்வா சார், அதாவது எங்களோடு இணைஞ்சு ரொம்ப ஜாலியாக உட்காரவே மாட்டாருங்க. பர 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 பரபர வேலை செஞ்சால் ராத்திரி 12 ஆகிடும். என்ன சார் அப்படின்னு கேட்க, அவ ஜாலியாக எங்கள் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். அவருடைய அசிஸ்டன்ஸுக்கும் இந்த முருகன் சார், ஞானசேகர் சார், நான் டைரக்டரோட கோ டைரக்டர் அசிஸ்டண்ட்டுங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்டு, இந்த படத்தில் இருக்க மேக்கப் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த எழில் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற திரையுலக டைரக்டர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. எழில் சாருக்கு மீண்டும் நன்றி. மெயினாக ப்ரொடியூசர் சாரை சொல்லணும். அங்கே வந்துட்டு படம் எப்படி நடக்குது, எப்படி போயிட்டுருக்கு, இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் இது பண்ணீங்களா, உங்களுக்கு இது வந்துச்சா, நீங்கள் அப்படி எங்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அதான் அந்த ப்ரொடியூசரோட சிறப்பு. அவர் பையன் ஜனா புதுசு மாதிரியே தெரியாது, அவர் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பர் படம், தேட்டரில் பாருங்கள். சூப்பர் காமெடி படம். உண்மையாக சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேன்.
என்னோட வேலையை குறைச்சிட்டீங்க சார், எல்லாத்தையும் ரொம்ப அழகா பேசிட்டீங்க. நீங்க சொல்லுங்க சார், இப்ப கண்டிப்பா நிறைய பேர் இருக்காங்க, ரவி மரியா சார், சிங்கம்புலி சார், நீங்க நிறைய படங்கள் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணிருப்பீங்க, அண்ட் விமல் சார், இவங்க எல்லாருமே இந்த காம்பினேஷன்ல தேசிங்க ராஜா 1 போல இதுவும் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டீங்க. நீங்க செட்ல இருந்தா என்னெல்லாம் நடக்கும், ஏதாவது ஒரு கலாட்டா பத்தி சொல்லுங்க சார்.
ஏதாவது கலாட்டா நடந்துக்கிட்டே இருக்கும். ரவிமோகன் சார் ஒரு கிண்டல் பண்ணிட்டு அப்படி அப்படி இடுப்பு கிள்ளி விட்டு போயிட்டே இருப்பார். திடீர்னு விமல் சார் ஒரு காமெடி பண்ணிட்டு போயிட்டு கலால கலகலெல்லாம் தான் இருப்போம். ஆனால் சீன் வந்துட்டால் சீரியஸாக இருக்கணும். எழில் சாருக்கு விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் என்ன நினைக்கணும், என்ன எடுக்கணும்னு நினைக்க நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நம்ம எங்கேயா மிஸ் ஆனால் கூட சாமி இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஒரு ஒவ்வொருத்தருக்கும் அவர் சொல்லிக் கொடுப்பார். அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ இன்வால்வ்டாக ஒர்க் பண்ணுவார். எழில் சாருக்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. அவர் படத்தில் நான் ஒரு 5-6 படம் நடிச்சிருக்கேன். எல்லா படத்துலையும் என் கேரக்டர் ஹிட்டு. அதே மாதிரி இந்த படத்தில் எல்லா கேரக்டரும் ஹிட்டு.
கண்டிப்பா.
அத்தனை கேரக்டருக்கும் ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. எல்லாருமே ஜாலியாக பண்ணியிருக்காங்க. புகழாக வந்து கலக்கியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி படம் நீங்கள் பாருங்கள். நாங்களே எங்களை புகழ்ந்துக்க கூடாது. நீங்கள் தேட்டரில் பார்த்துட்டு உண்மையை எழுதுங்க, அதுதான் முக்கியம். Thank you. நன்றி
Thank you sir, thank you. உங்க அன்புக்கு நன்றி. நீங்க தொடர்ந்து இதே மாதிரி வண்டர்ஃபுல்லான கேரக்டர்ஸ் பண்ணணும். Thank you so much sir.
நன்றி எல்லாருக்கும் நன்றி, ப்ரொடியூசருக்கு நன்றி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். கால் நூற்றாண்டையும் கடந்து இன்னைக்கும் நகைச்சுவைக்கு இப்போ உள்ள இயக்குனருக்கு டஃப்பு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே இயக்குனர்னா எழில்மிகு இயக்குனர் எங்கள் எழில் சார் தான். நாங்கள் எல்லாருமே அவருடைய காம்பவுண்டு தான் எப்பயுமே பெருமையாக சொல்லிக்குவோம். வாடகையே வாங்க மாட்டார், அப்படி ஒரு காம்பவுண்ட் அது. இப்போ முருகன் அண்ணன் வந்து சொல்லிட்டு போனார்ல, 23 பக்கம் எழுதி நாங்கள் கொடுப்போம் தூக்கி போட்டார்னு. 23 பக்கம் இல்லை, 123 பக்கம் எழுதிட்டு போனாலும் அவர் ஓரமாக தூக்கி வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு இயக்குனர். ஏன்னா அவருக்கு தெரியும், கோயம்புத்தூரில் கேமரா இருக்கும், அவர் கோடம்பாக்கத்தில் உட்காந்துருப்பார். கோயம்புத்தூரில் கேமரா ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கோம், இவர் கோடம்பாக்கத்தில் உட்காந்துருப்பார். சார் என்ன சார் ஷூட் போகுது அப்படின்னா, உள்ள 15 காமெடி போராட்டம் இருக்கு. இந்த 15 காமெடி போராட்டமும் பேசி அவங்களாம் அடிச்சுக்கிட்டு நாரி அவங்களே ஒரு எடிட் பண்ணி ஒன்று கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் கடைசி போராட்டம் எடிட்டர். ஏன்னா 25 பேரும் பேசிக்கிட்டே இருப்பான். ஹீரோக்கு தான் பேச வேண்டிய டைலாக்கு. அவ்வளோ பேர் வாய் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்க கிடைச்சா என்ன டப்பிங் போடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி எடிட் பண்ணி ஒரு அழகான சீனா வந்துடும். அதுக்கு வந்து நிறைய படங்கள், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் முதற்கொண்டு இன்னைக்கு வரையும் எனக்கு குழந்தைங்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு பேர்னா அது எழில் சாருக்காக தான். உண்மையிலே அப்படி ஒரு வாய்ப்பு. அது மாதிரி மாப்பிள்ளையை பற்றி நான் ரொம்ப பெருமையாக சொல்வேன். விமல் மாப்பிள்ளைய அவர் சொன்ன மாதிரி வாய் அசைக்கவே மாட்டார். நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன் அவர் மாதிரி. இப்போ நமக்கெல்லாம் உடம்பு வலிக்குது அப்படின்னா வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம்ல. ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? மாமா இந்த தூங்கிட்டு இருக்கேன், இந்த வந்துட்டேன், இதுதான் சொல்லணும். இப்போ பாருங்களேன், அவர் எப்படி பேசியிருப்பாருன்னு சொல்கிறேன். மாப்பிள்ளை வணக்கம் மாப்பிள்ளை, ஆடியோ லான்ச்சுக்கு ரொம்ப லேட் ஆச்சு மாப்பிள்ளை, எங்கே மாப்பிள்ளை இருக்கீங்க? அதான் வந்துட்டு எந்திரிச்சேன், கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு வரலாம்னு இருக்கேன். ஆ இல்லை மாமா, காஃபி குடிச்சேன், குடிச்சிட்டு வரலாம்னு இருக்கேன், நீங்கள் எங்கே மாமா இருக்கீங்க? நம்ம காதை தூக்கி அவர் வாயில வைக்கணும். அப்படியா மாப்பிள்ள, வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் வந்து திரை உலகத்துல அன்பா கூப்பிடுற மாப்பிள்ளை விமல். அவரோடையும் 3 படம் நிறைய பண்ணிட்டேன். நான் அடுத்தடுத்த படங்களும் நான் நிறைய பண்ணணும். ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய காமெடி லெஜண்ட்ஸ் ஒட்டுமொத்த பேரையும் நீங்கள் வந்து அந்த ஈகோவே இல்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய காமெடியன்ஸாக தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஃப்ரேமில் வந்து 10-15 பேர் இருந்தால் கூட எல்லாரும் அந்த வாய்க்கு வந்து அதை பேசிக்கிட்டே இருப்போம். கேப்பு விடுற இடத்துல பேசுவோம். அவர் கேமரா கட் பண்ணி கேமரா ஷிஃப்ட் ஆகல வேற இடத்துக்கு போயிடும், நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி காட்சிகள் நடந்திருக்கு. அதை தாண்டி அவ்வளோ தூரம் வரும். அதே மாதிரி இந்த தேசிங்க ராஜால நீங்கள் பார்த்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன்ல அந்த 500 ரூபா அந்த கிளைமேக்ஸ் காமெடியோடைய ஒரு லீடு, ஒரு பெரிய லீடு இருக்கு. அதில் ஒரு கெஸ்ட் அப்பீரியன்ஸாக அது நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த மீண்டும் எழில் சாருக்கு நன்றி. கூடிய விரைவில் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் பார்ட் 2 வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். இதே காமெடி போராட்டத்தை நாங்கள் நடத்தி ஆகணும். அதுக்கு உங்கள்கிட்ட வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள். வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you, I love you all.
Thank.
Desingu Raja 2, Desingu Raja 1க்கும் 2க்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட். இந்த படத்துக்கு வந்து டைரக்டர் எழில் சார், அந்த படத்துக்கு டைரக்டர் எழில் சார், இந்த படத்துக்கு ஹீரோ விமல் சார், அந்த படத்துக்கு ஹீரோ விமல் சார், அந்த படத்துக்கு வில்லன் ரவி மரியா, இந்த படத்துக்கு வில்லன் ரவி மரியா. இவ்வளவு ஒற்றுமை இருந்தாலும் சீக்வல் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த கதையோட தொடர்ச்சி அது கிடையாது, அந்த கதையோட தொடர்ச்சி இது கிடையாது. அப்புறம் ஏன் தேசிங்க 2ன்னு பேர் வச்சுன்னு கேட்குறீங்களா? இதுக்கு வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன்னு பேர் வைக்கலாம், மனங்குத்தி பிறகு பார்ட் 2ன்னு பேர் வைக்கலாம்.
சரவணன் இருக்க பயமேன் பாப்புன்னு பேர் வைக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ப்ரொடியூசர் என்ன பண்ணார், எனக்கு desingu raja 2 தான் வேணும்னு அடம் பிடிச்சதுனால ஏற்கனவே பண்ணப்பட்ட கதைக்கு இந்த டைட்டில் வச்சிருக்கோம். இதுதான் வந்து இந்த படத்துல பார்வையாளர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், எங்களுடைய அன்பு நண்பர்களாகிய ஊடக நண்பர்களாக இருக்கட்டும், வலைத்தள நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவதுன்னா, இந்த படத்தை ரசிகர் பார்க்குற மாதிரி ஊடக நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க. தயவு செய்து தேசிய ராஜா ஒன்றை மறந்துருங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், அது காமெடி கலாட்டா, இது காமெடி கலைபரம், அவ்வளவுதான்.
ஓகே சார், யூஸ்வலா சொல்லுவாங்கல்ல, ஒரு சீக்வல் ரிலீஸ் ஆகும்போதோ இல்ல ஒரு டேரக்டர் ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போதோ விசிட் அந்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனிவர்ஸ் அதெல்லாம். ஸோ அந்த யூனிவர்ஸை மறந்துருங்கன்றீங்க நீங்க, தேசிங் ராஜா ஒன்ன மறந்துடுறீங்க.
ஆமா ஆமா, மறந்துடணும்.
ஓகே,
கஜினி மாதிரி, கஜினி சூர்யா சார் மாதிரி மறந்துட்டு வந்தாதான் இந்த படத்தை நீங்க என்ஜாய் பண்ண முடியும்.
இந்த படத்தை என்ஜாய் பண்ண முடியும். ஓகே சார், உங்களோட இந்த காமெடி பெர்ஃபார்மன்சஸ் அது வந்து மக்கள் எல்லாருமே, அதாவது ஒரு ஸ்லைட் வில்லனிக் ரோல் இருக்கும், ஆனாலும் அது சிரிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க ஆனா ஒரு சீரியஸ் வில்லனாவுமே இருந்திருக்கீங்க. இந்த பெர்ஃபார்மன்சஸ் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பை நீங்க எவ்வளவு வரவேற்கிறீங்க சார்? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் யார் இந்த மாதிரி ரோல்ஸ் கொடுத்தது?
ஆக்சுவலா இதுக்கு அடிப்படை காரணமே இங்க உள்ள ஆர்கே செல்வமணி சார் தான்.
ஓகே.
எல்லாருக்கும் புது தகவலா இருக்கும்.
ஓஹோ.
பக்கத்துல உட்காந்து ஆர் உதயகுமார் சாருக்கும் புது தகவலா இருக்கும், பேர சாருக்கும். அவர் தான் வந்து D40 அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில அவர் ஷோ டைரக்டர், ஒரு 5 அசிஸ்டன்ட் ஷோ டைரக்டர் என்ன ஒரு ஆளா வச்சிருந்தார். அப்ப டைரக்டர் எழில் சார் வந்து எங்க யூனியன்ல வந்து டைரக்டர் யூனியன்ல பொருளாளர். அந்த ஒரு மாச டிராவல்ல நான் பாக்குறதுக்கு வந்து பயங்கர முரடனா இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் காமெடி பண்ணிட்டே இருப்பேன். அப்போ ஒரு நாள் செம்ம டென்ஷன் என் கத்தி, உங்களை எவங்க வில்லன் ஆக்குனது அப்படின்னாரு கோவப்பட்டு எழில் சார். சார் வசந்த பாலன் தான் சோறு சாப்பிட்டு இருக்கேன் சார், தட்டை உருவிடாதீங்க அப்படின்னு. இல்லைங்க நீங்க சரியான காமெடி பேசுங்க, காமெடியில் இறங்குங்கன்னா வேற ஒரு அறுவடை உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னாரு. அப்ப நீங்களே செஞ்சிருங்க சார் அது அப்படின்னு. நான் சும்மா கேஷுவலா சொன்னேன். எங்கங்க நானே கேப்ல படம் இல்லாம இங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. அவர் சொன்னது அப்படியே சொல்றேன். இல்லை சார் நீங்க கூடிய சீக்கிரம் படம் பண்ணுவீங்க சார், நீங்க சொன்ன மாதிரி இதில் நான் காமெடியா பண்ணுவேன் அப்படின்னு. அதுதான் சிவகார்த்திகேயன் சார் அறிமுகமாகி நான் வில்லன், காமெடி வில்லன் பண்ண அந்த மனங்கொத்தி பறவை அந்த படத்துல அசால்ட்டா அப்படியே நடிச்சு போயிட்டேன். ஆனால் அடுத்த படம் desingu raja 2 வரும்போது மறுபடியும் நீ தான் வில்லன் இந்த படத்துல அப்படின்றாரு. எனக்கு பொறுப்பு கூடுது. ஏன்னா இந்த வில்லன் சேர்ல உட்காந்து காமெடி பண்றது வந்து ரெண்டு பொண்டாட்டிக்காரங்க கதை. ரெண்டு பொண்டாட்டி திருப்திப்படுத்த எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி வில்லன் சேர்ல உட்காந்து வில்லன் பண்ணணும், ஆடியன்ஸை மிரட்டணும், அப்படியே காமெடி சொல்லி கைத்தட்டம் வைக்கணும். அது எவ்வளவு கஷ்டம்னு அனுபவிக்கிற எனக்கு தான் தெரியும். ஸோ முதல் படம் ஹிட்டு மனங்கொத்தி பறவை செம சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தேசிங்க ராஜா வர்றாரு. எனக்கு உண்மையிலேயே பயம். என்ன கிளைமாக்ஸ்ல வந்து கன்னம் சீல் சாங்லாம் வச்சு என்னையெல்லாம் வந்து வெஸ்டர்னைஸ் சாங்லாம் ஆட வைக்கிறாரு. என் மேல அவ்வளவு நம்பிக்கை. என்ன இவ்வளவு நம்பிக்கை மனுஷன் வச்சிருக்காரு. அப்ப நம்பிக்கையை மற்றவர்கள் நம்ம மேல வைக்கும்போது நமக்கு பொறுப்பு கொடுக்கும்போது ஐயோ சிரிக்க வைக்கணுமே சிரிக்க வைக்கணுமே சிரிக்க வைக்கணுமேன்னு சொல்லி சொல்லி இந்த பிஹெச்டி பண்ணுவாங்க இல்லையா, தமிழ் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எல்லாம், அது மாதிரி நான் காமெடியில வந்து திசிஸ் பண்ணி அது பிஹெச்டி மாதிரி பிரிச்சு பிரிச்சு இதுக்கெல்லாம் சிரிப்பான், இதுக்கு சிரிக்க மாட்டான், இதுக்கு ஆடியன்ஸ் சிரிப்பான், இதுக்கு சிரிக்க மாட்டான், அப்படியே உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். டேரக்டரை மறந்துட்டேன், கதாசிரியரை மறந்துட்டேன், காமெடி எப்படி ஒர்க் அவுட் பண்றதுங்கிறதே ஒர்க் அவுட் பண்ணி தேசிங்க மரங்குத்தி பறவையில மச்சான் சொல்லிட்டானே மச்சான் சொல்லிட்டா ஒரு காமெடி செம ஹிட். இது செம காமெடி. இந்த காமெடி அடிக்க காமெடியே இல்லைன்னவங்க தேசிய ராஜா வந்ததுக்கு அப்புறம் நானும் சூரியன் பண்ண காமெடி. அப்ப நான் இது வரைக்கும் காதுல கூப்பாடு போட்டு சொன்ன காதுல விழல அப்படின்னு சொன்னப்ப அது அதை விட பெரிய காமெடி ஆயிடுச்சு. இதுதான் சூப்பர் காமெடிக்கும் போது வேணும் வெள்ளக்காரன் நானும் ரோபசங்கர்னு சொன்னேன். அன்னைக்கு காலைல 6 மணி கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொட்டாட்டி தராதையா மல்லிகை பேசிட்டு உசுப்புனா மல்லியா கனகாம்பரமா அப்படிங்கும்போது உன் பொட்டாட்டி உன்னை செருப்பா அடிச்ச கதெல்லாம் கேட்கல, மாமா இனி கூட வச்சிருக்க எங்க வச்சிருக்க சொல்லு. அந்த காமெடிக்கு அந்த காமெடி வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அது வந்து மீம்ஸ் ஆகும், டெம்ப்ளேட் ஆகும். எப்ப பார்த்தாலும் ஒரு அரசியல் நிகழ்வா இருக்கட்டும், ஒரு பொது நிகழ்வா இருக்கட்டும், அதை கம்பேர் பண்ணி போடுற ஒரு மீம்ஸை ஒரு மிகப்பெரிய கடவுள் ஆசீர்வாதத்தில் எனக்கு கிடைச்சது. இப்போ அதே மாதிரி இந்த desingu raja 2 வந்து எப்படி இது ஆடியன்ஸ் வந்து மீம்ஸா பயன்படுத்தினாங்களோ, எப்படி டெம்ப்ளேட்டா யூஸ் பண்ணாங்களோ, அது மாதிரி desingu raja 2 எனக்கு மட்டுமல்ல, நண்பர் புகழ், நண்பர் சாம்ஸ், அண்ணன் சுவாமிநாதன் பங்காளி, சிங்கம்புலி, இப்படி எல்லாரையுமே ரோபசங்கர் ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணிருக்காருன்னு சொன்னார்ல, நீங்க தேட்டர்ல பாருங்க தெரியும். இது எல்லாருக்குமே வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கும். நான் இந்த இடத்துல ஒரே ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வாசிக்கவே விடாத அளவுக்கு நாங்க பேசிட்டே இருந்ததுக்காக வித்யாசாகர் சார் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது என் தப்பு இல்லை சார், இவங்க எல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க மியூசிக்கா பிக்ஸ் பண்ணது எழில் சாருடைய தப்பு. இருந்தாலும் அந்த எழில் நீலா காற்று வந்து முதல்ல கேட்கிற சார், முதல்ல பாக்குற சார், அப்படியே பச்சுன்னு ஒட்டிக்கிச்சு சார். அது நீங்க பாடின அந்த ஒரு பாட்டை போடுங்கன்னு ப்ரொடியூசர் எவ்வளவு கெஞ்சினேன் சார், அது வித்யாசாகர் சார் பாடியிருக்காரு, அது நீங்க போடுங்க சார். அவர் என்ன சொன்னார், அது ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு சார் 10 நாளா, இப்போ ஹிட் ஆக வேண்டிய 3 பாட்டை பாடுற கிடாரி தோப்பு சாங் தான் நான் சொல்றேன். இந்த கிடாரி தோப்புன்னு ஒரு எண்ணில் ஒரு சாங் இருக்கு. எப்படி இந்த 1க்கு 2க்கு எந்த சம்மதம்னு சொல்லுவோ அது மாதிரி இந்த கெட்டப்ல இருக்க பாருங்க, இதுக்கும் இந்த பையன் எனக்கு இந்த பையன் சம்மதமே இல்லை. அது ஒரே ஒரு சீன்ல ஒரு சாங்ல வர கெட்டப்பு. இந்த படத்துல ஒரு அரசியல் வேலை நடிச்சிருக்கேன். இந்த படத்தோட ப்ரொடியூசரை பத்தி நான் ரொம்ப அழகா சொல்லணும். சாம்ஸ் அழகா சொன்னாரு. எப்பயுமே வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட போனோம்னா அவங்க சாப்பாடு பரிமாற விஷயத்துல அவங்க மனசு தெரிஞ்சிடும். அந்த அந்த சாப்பாடு வைக்கிற ஐட்டத்துல அந்த குவாலிட்டியில அது அவங்களுடைய மனசு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி மனசை கண்டுபிடிக்கிறது ஒருத்தங்க நமக்கு விருந்தோம்பல் வைக்கும் போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க பொறுத்தான். அந்த மனசுக்கு மாபெரும் நல்ல மனசு சொந்தக்காரர் தான் தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்கள். கடந்த 3 நாளா நாங்க ப்ரொமோஷனுக்கு எல்லா சேனலுக்கு போறோம். ஸ்டார் ஹோட்டல் எங்களுக்கு வந்து என்ன வேணும்னு நான் கேட்கவே விட மாட்டார். அவரே ஆர்டர் பண்ணுவார். எனக்கு பேர் தெரியாதெல்லாம் ஆர்டர் பண்ணுவார். ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த மனசை குளிர் வைக்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த படம் பெரிய ஹிட்டா போகுது சார்.
ரொம்ப thanks Ravi sir. அதே மாதிரி அவருடைய சன் இந்த படத்துல நடிச்சிருக்காரு, ஜனா. அவர் ஆல்ரெடி ஒரு 4-5 படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படம் வந்து அவருக்கு வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தான் அவர். அவருடைய பிசிக், அவருடைய மூவ்மெண்ட், அவருடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கான விஷயம். ஆனால் ஒரு நாள் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் ஒரு ப்ரொடியூசர் சன்னில் வர வந்ததே கிடையாது. எங்களை எல்லா டைமும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் லெஜண்ட் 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 பார்த்துட்டே இருப்பார். நாங்கெல்லாம் சாதாரண சாதாரண சொல்லி சொல்லி அவர்கிட்ட பழகிட்டே இருப்போம். ஒரு நல்ல ஒரு ஹீரோ உருவாகிறாரு. அந்த ஹீரோ உருவாக்குறது ஸ்கோப் கொடுத்த எங்களுடைய அன்பு சகோதரர் விமல் சாருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா எல்லா ஹீரோக்களும் எல்லாருக்கும் ஸ்கோப் தர மாட்டாங்க. ஜனா சாருக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே அவருடைய வெற்றி எங்க காத்துட்டு இருக்குன்னா, விமல் சார் எப்பயும் என்ன பண்ணுவாருன்னா எல்லா ஸ்கோப்பையும் அப்படி பார்ப்பார். இவருக்கு இந்த ஸ்கோப்பா பண்ணுங்கண்ணே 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 பண்ணுங்கன்னு சொல்லி இதுல நான் என்ன பண்ண முடியும் ப்ரூவ் பண்ணுவார். அதுதான் அவர் இத்தனை வருஷமும் இவ்வளவு காம்படிஷன் நடுவில் ஒரு ஹீரோவா நின்னுக்கிறது காரணமே அவர் அந்த ப்ராஜெக்டை மட்டும் தான் நேசிப்பார். நான் என்ன பண்ண போறேன், நான் ஹீரோ சார், எனக்கு என்ன சார் இருக்கு, எனக்கு ஓப்பனிங் இல்லையே சார், எனக்கு எண்ட் இல்லையே சார், இதெல்லாம் கேள்வி கேட்டா பார்த்ததே இல்லை. ஒரு கூத்துப்பட்டறையில ஒரு கலைஞன் வந்து ஒரு மிக சிறந்த பயிற்சியை பெற்று வந்தா எப்படி பண்ணுவாங்கிறது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் வந்து விமல் சார் தான். எந்த டைலாக்கையும் அசால்ட் ஆர்வமா கேட்டு டப்புன்னு டெலிவரி பண்ணுவார். ஒரு பிசு இருக்காது, ஒரு வார்த்தை விட மாட்டாரு. அதே மாதிரி எப்படி பண்ண சூப்பரா பண்ண கேட்கவும் மாட்டாரு. கேட்க முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஓரமா போய் சேர போட்டு உட்காந்துருப்பாரு. அது அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு நண்பர்களாக அந்த டீமோட சேர்ந்து படம் பண்ணியிருக்கோம். யாராவது பேரை மறந்துருந்தா தயவுசெய்து மன்னிச்சுங்க. புகழ் தம்பி நானும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ, லட்சுமி மேக்கர்ஸோடைய 27வது படம். அந்த படத்துல தான் எனக்கு புகழோடைய திறமை எனக்கு தெரிஞ்சுது, புகழுக்கு என்னுடைய திறமை தெரிஞ்சது. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிட்டு அந்த படத்துல வேற மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனா இந்த படத்துல புகழுடைய வெளிச்சம் வந்து 4KV light மாதிரி பாய போகுது, பளிச்சுன்னு பாயும், அது கன்ஃபார்மு. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சாரி, நான் சில்வா சார், சாரி சார், உங்க பேரை மறந்துட்டேன். அந்த துள்ளாமனம் துள்ளு படத்துல இருந்து இப்போ வரைக்கும் 25 வருஷத்துல நான் டிராவல் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. நீங்க 2 படம் தான் டிராவல் பண்ணீங்க. நான் 10 வருஷத்துல நான் சாருடைய டைரக்ஷன் 6 படம் பண்ணியிருக்கேன் சார். யாருக்கும் கிடைக்காத பெருமை என்னன்னா, ஒரு படத்துல வில்லன் நடிச்சோம்னா ஒரு வில்லன் வந்து ஒரு 4 வருஷம் 3 வருஷம் அப்படி நிறைய படம் பண்ணிட்டே இருப்பார், அதுக்கப்புறம் காணாம போயிருவாரு. ஆனால் என்னை இன்னைய வரைக்கும் காணாம போகாம 20 வருஷமா நடிச்சது ஒரே காரணம், என்னுடைய ஜானரை மாத்தி இவன் எப்படியும் பண்ணுவாங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தின எழில் சார் தான். இந்த நேரத்தில் வந்து எழில் சாருக்கும் என்னை உருவாக்கிய வசந்தபாலன் அவர்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் அகல் விளக்கா வசந்தபாலன் இருந்தாருன்னா இந்த பக்கம் அகல் விளக்கா எழில் சார் தான் இருக்காங்க. இந்த 2 விளக்கு நடுவில் தான் பிரகாசிக்கிறேன். இந்த படம் வந்து நான் சொல்ற மாதிரி தான், இந்த படம் ஜாலியா வாங்க, படி ஜாலியா போங்க. Thank you.